வணக்கம் நண்பர்களே, இது motor bike Tamil, நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, unicorn வண்டியோட self motor வந்து எப்படி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லாமே self motor வந்து தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக நான் ஆல்ரெடி பிரித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அது வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பர்களே, எல்லா பார்ட்ஸுமே நம்ம இப்போது நம்ம தனித்தனியாக கழட்டி வச்சுருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்லேருந்து எப்படி மாட்டுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் எடுத்துக்கலாம். பேஸில் வந்து செல்ஃப் மோட்டரோட பேஸ் தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கார்பன் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, நம்ம கார்பன் ப்ரஷ் வந்து எர்த் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொடுப்பாங்க. இது ரெண்டு சைடும் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த இடத்துல தான் கார்பன் வந்து உக்காரும். அந்த கார்பன் வந்து எர்த்தாகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நம்ம இந்த ஃபைபர் பிளேட் கொடுக்குறது. ஓகே, ரெண்டு வச்சுட்டோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சைடு கார்பன் ப்ரஷ், அதாவது வெளியே வ மெயின் லைன் வரக்கூடிய கார்பன் ப்ரஷ்ஷை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த கார்பன் இந்த பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி கார்பன் ப்ரஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் இந்த மாதிரி ஒரு ஓரிங் வரும். இதுவும் வந்து பாடி கிரவுண்ட் எர்த் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த ஓரிங் போட்டுருக்காங்க. ஓரிங் வந்து அது உள்ளே போய் இன்சர்ட் ஆகணும், அப்போ தான் வந்து எர்த் ஆகாமல் இருக்கும். ஓகே, அடுத்தது இந்த மாதிரி ஒரு தப்ப வாசல் ஒன்று போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதுக்கு மேலே இன்னொரு தப்ப வாசல் போட்டுக்கிறேன். ரெண்டு தப்ப வாசல். அதுக்கு அடுத்தது ஒரு பிளேட் வாசல் போட்டு இப்போ நெட் வந்து டைட் பண்ணிடலாம். பத்து ரிங்ஸ் போட்டு இப்போ டைட் பண்ணிக்கிறேன். இப்போ மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். அதனால் மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க போதும். ஓகே, இதுக்கு அடுத்தது நம்ம இந்த பிளாஸ்டிக் உட்கார வச்சுக்கலாம். இதோட பேஸ் இதுதான், கார்பன் ப்ரஷ்ஷோட பேஸு. உட்கார வச்சுட்டு நம்ம இந்த எர்த்து எர்த்து கார்பனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்க்ரூ ஒன்று போட்டுப்போம். அடுத்தது கீழே ஒரு வாசல்.
இப்போ இந்த ஸ்டார் ஸ்க்ரூவை மீடியமாக டைட் பண்ணிக்கிறேன். ஓகே, டைட் பண்ணியாச்சு. இப்போது இன்னொரு ஸ்க்ரூ வரும் இந்த பக்கத்துக்கு, அதையும் போட்டுக்கலாம். ஓகே, ரெண்டு பக்கமும் இப்போ ஸ்க்ரூ போட்டுட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஸ்ப்ரிங்கு ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஸ்ப்ரிங்கு ஒன்று இன்சர்ட் பண்ணி நம்ம ஒவ்வொரு கார்பனாக வந்து அமுத்தி பிடிச்சிக்கலாம். இந்த டைமில் மட்டும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவைப்படும். ஏன்னா நம்ம விட்டுட்டோம்னா ஒரு ஸ்ப்ரிங் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும், உட்கார வைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமம். அதனால் இந்த ஹெல்ப்புக்கு மட்டும் இந்த டைம் மட்டும் யாருன்னா ஒருத்தர் தேவைப்படும். இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி நோஸ் பேர் இந்த இடத்துல வச்சு நம்ம ஒரு ஆளை பிடிக்க சொல்லிடலாம். பிடிக்க சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் அடுத்த பக்கம் பார்த்துக்கலாம். இப்போது இந்த பக்கம் இன்னொரு ஸ்ப்ரிங்கை நம்ம யூஸ் பண்ணி இந்த கார்பனையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ரெண்டு பக்கமும் உட்கார வச்சாச்சு. இப்போது ரெண்டு பக்கமும் நம்ம போட்டு கரெக்டாக உட்கார வச்சிட்டோம். அடுத்தது ஆர்மிஷரில் இந்த வாசர் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆர்மிச்சன் உட்கார வைக்கணும். ஜஸ்ட்டு இன்சர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. லைட்டாக இப்படி சாய் எடுத்துரு, இல்லைன்னா கை எடு. ஓகே, இப்போது உட்கார வச்சிட்டோங்க, அவ்வளோதான். நம்ம இப்போ ச ஆர்மிஷன் உட்கார வச்சிட்டோம். அடுத்தது மேக்னெட் மாட்டணும். மேக்னெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கீழ் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு காடி கொடுத்துருப்பாங்க. இந்த காடி பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கில் இந்த பிளாஸ்டிக்கில் வந்து உட்கார மாதிரி வரும். அதை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அதில் உக்காந்துச்சுனாவே மேக்னெட் வந்து கரெக்டாக உக்காந்துருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ காடியில் நம்ம உட்கார வச்சிட்டோம். காடியில் உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா மார்க் உங்களுக்கு தெரியும், கரெக்டாக இந்த மார்க் வரும். மேலே ஒரு மார்க் வரும். மேல் மேல் மூடிக்கு ஏற்ற மார்க் இது, கீழ் மூடிக்கு இந்த மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வாசல் வரும், ஃபைபர் வாசல் ஒன்று, இரும்பு வாசல் ஒன்று. இரும்பு வாசல் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ப ஃபைபர் வாசல் வரும், போட்டுக்கலாம். அடுத்தது இந்த கப்பு வாசல் வந்து இந்த மேல் டாப் கப்பில் வந்து இந்த மாதிரி உட்கார மாதிரி வரும். உட்கார வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மார்க்குக்கு நேராக மேல் டாப் கப்பு மார்க்கும் வரணும்.
ஓகே, வந்துருச்சு பாருங்கள். இந்த டாப் கப் நேரம் இந்த மில்க் டாப் கப் வரணும். அப்போ தான் உள்ளே வந்து த்ரெட்டு கரெக்டாக வரும். இப்போது இந்த போல்டு வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே போட்டுங்க. கொஞ்சம் மேக்னெட் வந்து உள்ளே இழுக்கும், நீங்கள் க கண்ட்ரோல் பண்ணி கரெக்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வச்சு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு போல்டு நம்ம மீடியம் டைட் வச்சுக்கலாம். டைட் வந்து ரொம்ப மீடியமாக வைங்க, இல்லைன்னா மர த்ரெட்டு போயிடும், அலுமினியம் கேஸில் இருக்கும். ஆ ஓகே, ஃப்ரீயாக சுற்றுது. இப்போ நம்ம வந்து பேட்டரியில் செக் பண்ணிக்கலாம் ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு. பேட்டரியில் மெயின் மெயின் லைனை வச்சு நம்ம எர்த்து கொடுத்து பார்க்கலாம். அருமையாக ஓடுது. இப்போ மோட்ரு ஓகேன்றது நமக்கு தெரியுது. நம்ம ச வண்டியில் மாட்டிட்டு உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இதுக்கு வர்றது ரெண்டே லைன் தான், ஒரு மெயின் லைனு, ஒரு எர்த் லைனு. எர்த்து பாடியில் கொடுத்துருங்க, மெயின் மெயின் லைனை மோட்டரோட மெயின் லைனை கொடுத்துடலாம். ஓகே, நம்ம ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி செல்ஃப் ஆகுதான்றதை செக் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, பக்காவாகுது. ஓகே நண்பர்களே ஓகே நண்பர்களே பக்காவாக வந்து செல்ஃப் ஆகுது. இப்போ நம்ம self motor எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்ற இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Subscribe பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.